அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம ஆஸ்துமா பற்றி பார்க்கலாம். ஆஸ்துமாங்கிறது நிறைய பேருக்கு அறிமுகமான ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பற்றி சில தெளிவுகள் வந்து இல்லாமல் இருக்கலாம். ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து என்ன ஆகும்னா, அவங்க லங்ஸோட ஃபங்க்ஷன் வந்து சரியாக இயங்காது. ரத்தத்தை வந்து உடம்புல சுத்தம் செய்கிற ஒரு விஷயத்த செய்யறது ரெண்டு ஆர்கன்ஸ் தான். ஒன்று கிட்னி, இன்னொன்று வந்து லங்ஸு. இப்போ லங்ஸ் வந்து சரியாக செயல்படலைன்னா அப்போ என்னன்னா மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுவாங்க. அவங்களாம் இந்த மழை காலத்தில், இந்த மாதிரி குளிர்காலத்துலலாம் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இந்த வீசிங் பிரச்சனை இருக்கும். சில பேர் சளி அதிகமாக பிடிக்கும், இருமல் இருக்கும், வறட்டு இருமல் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும், மார்பு சளி கட்டி இருக்கும். இந்த மாதிரி பல விதமான அறிகுறிகள் வந்து இந்த ஆஸ்துமாவுக்கு உண்டு. மிக முக்கியமாக அந்த நுரையீரல் செயல்பாடு சரியாக இல்லாமல் இருக்கிறதால அவங்களுக்கு வந்து பொதுவாகவே அந்த தன்னம்பிக்கை வந்து குறைவாக இருக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி தயக்கமாக இருக்கிறது, கூச்சமாக இருக்கிறது, மனதளவில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து இந்த ஆஸ்துமா பிரச்சனை வந்து கொண்டு வருது. இந்த சுவாச குழல்கள் வந்து பாதிக்கப்படும் இந்த நுரையீரலில். அப்படி பாதிக்கப்படுறதால அது வந்து ஆக்சிஜன் வந்து ரொம்ப அதிகமாக உள்ளே கொண்டு போக முடியாது. கார்பன் டை ஆக்சைடு வெளியே ஏற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். இப்போது பிளட் செல்லுக்கு தேவையான ஆக்சிஜன் ஆக்சிஜன் இல்லைன்னா அப்போ என்ன ஆகும்? அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியிலேருந்து ஆக்சிஜன் வந்து உள்ளே இழுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் வீசிங் பிரச்சனையாக வருது. சில பேருக்கு ஸ்டெத்தஸ்கோப் வச்சு அந்த சவுண்டை நம்ம நோட் பண்ணோம்னா இந்த வீணை இசைக்கிற மாதிரி ஒரு வீசிங் சவுண்டு அப்படி தான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுலேருந்தே அவங்க மூச்சு விடும்போதே அந்த சவுண்டு வரும். இந்த வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன மாதிரி உணவுகள் எடுக்கக்கூடாதுன்னா மிக முக்கியமாக பால் சார்ந்த உணவுகள் எடுக்கக்கூடாது. அதிகப்படியான இனிப்புகள், ஏன்னா இனிப்பு வந்து சளியை உருவாக்கும், அதுவும் ஆஸ்துமாவுக்கு ஒரு பிரச்சனையாகவும் இருக்கும். முட்டை சாப்பிடக்கூடாது. சில பேர் வந்து முட்டை தானே சத்து, ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு முட்டை சாப்பிட்டா நல்லா இருப்பாங்கல்ல, அப்படி கிடையாது. முட்டை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் இந்த ஆஸ்துமா பிரச்சனை தீவிரம் அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக அதை எடுக்கக்கூடாது. பிராய்லர் சிக்கன் உணவு எடுக்கக்கூடாது. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவு எடுக்கணும். வெஜிடேரியன் டயட்லேயும் நம்ம வந்து தயிர் அதிகமாக எடுக்கக்கூடாது. தயிருக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், மோராகவும் எடுத்துக்கலாம். சில நேரங்கள் வந்து மோர் கூட அவங்களுக்கு ஒத்துக்கலைன்னா அதை நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம். சில கண்டிஷனில் வந்து அலர்ஜி உருவாக்குற விஷயங்களும் ஆஸ்துமாவுக்கு மிக முக்கியமான காரணம். அலர்ஜி வந்து பொல்யூஷனால் வரலாம். சில உணவுகள் சில பேருக்கு ஒத்துக்காது, சில பேருக்கு பாலே ஒத்துக்காது. அது பேர் லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு ஒரு கண்டிஷன் அப்படிலாம் இருக்குது. அதே போல் யாருக்கு எந்த உணவு ஒத்துக்காதோ அதை சாப்பிடாம இருக்கிறது பெட்டர். சில பேருக்கு வந்து கடலில் குளிச்சா உடம்பு வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். சில ஃப்ளவர்ஸ், மலர்கள் வந்து படும்போது அரிக்கும், செடி படும்போது அரிக்கும். இந்த மாதிரி யாருக்கு என்ன அலர்ஜியோ அந்த அலர்ஜி இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த அலர்ஜியும் ஆஸ்துமாவோட பிரச்சனையை தீவிரப்படுத்தும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் உணவில் வந்து எதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு நம்ம பார்த்தோமா, ஜங்க் ஃபுட்டு எடுக்கக்கூடாது, ப்ரிசர்வ் பண்ண ஃபுட்ஸ் வந்து எடுக்கவே கூடாது. எண்ணெயில் பொரிச்சது, வறுத்தது இதெல்லாம் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். அதிகப்படியான ஸ்வீட்ஸு சாப்பிட்றதும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். என்ன உணவு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு லங்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய விட்டமின் சி சார்ந்த உணவுகள் எடுக்கலாம். லெமன் எடுக்கலாம். அதே போல் பைனாப்பிள், ஆரஞ்சு, இது எல்லாமே என்ன பண்ணுன்னா சளியை உள்ளே இருக்கிறது எடுத்துகிட்டு வரும். இந்த விட்டமின் சிக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. அதை நம்ம எடுத்துக்கிட்டால் பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் ட்ரை ஃப்ரூட்ஸும் சிலதெல்லாம் வாஷ் பண்ணி தான் சாப்பிடணும். ஏன்னா ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து சல்ஃபைடுன்னு ஒரு விஷயம் வந்து அப்படியே படிஞ்சிடும். பேக் பண்ணி ப்ரிசர்வேட்டிவாக வரும்போது அதை வாஷ் பண்ணி தான் சாப்பிடணும். ஏன்னா இந்த சல்ஃபைடே ஆஸ்துமாவுக்கு ஒரு காரணமாக போகுது. அப்போ எல்லாத்துலேயும் ஒரு கவனத்தோடு தான் நீங்கள் வந்து அணுகணும். கவனக்குறைவே வந்தால் பல பிரச்சனைக்கு அடிப்படை காரணமே. அதில் மிக முக்கியமாக இந்த ஆஸ்துமாவும் கூட தான். ரொம்ப பொல்யூஷன் இருக்கிற இடத்துல ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து வசிக்கிறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இல்லை நான் என்னோடய வேலையே அப்படி தான், என்னோடய ஊரே அப்படி தான், என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அட்லீஸ்ட் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இயற்கை சூழல் இருக்கிற பகுதியில் ஒரு ஒரு வாரம் தங்கிட்டு வரலாம். மலை பிரதேசங்கள் இல்லை கடற்கரை பிரதேசம், எங்கே சுத்தமான காற்று இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு வாரம் தங்குறதே ஒரு ஷெட்யூலாக போடணும். இதன் மூலமாக கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆகும். ஏன்னா ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு மன அழுத்தம், மிக முக்கியமாக மனக்கவலை அதிகமாக நுரையீரலில் பாதிக்கும். அப்போது கவலை இல்லாமல் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ட்ராவல் பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டை கொடுக்கும். அதுவும் இந்த மலை பிரதேசங்களுக்கெல்லாம் இப்போ போனீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீத் கிடைக்கும். ஸோ லங்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாக்கிங் போகிறது அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நீங்கள் உடற்பயிற்சிக்கு கண்டிப்பாக நேரத்தை வந்து செலவிடணும். இந்த ஆஸ்துமா ப கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி பிராணாயாமம், கபாலபதி இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். இதெல்லாம் கரெக்டான யோகா ஆசிரியர்கிட்ட கற்றுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஆஸ்துமாவுக்குன்னே முத்திரைகள் உண்டு. ஆஸ்துமா முத்திரைன்னு பேர். அது எப்படின்னா இதுதான், நடுவரலை இந்த நகம் இருக்கும், இதை டச் பண்ணணும். ரெண்டு விரலோட நகத்தோட பகுதியை டிப்பு வந்து டச் பண்ணணும். இதுதான் வந்து ஆஸ்துமா முத்திரையோட பொசிஷன்.
பார்த்து நடுவிரல் இருக்குல்ல, நடுவிரலை மடக்கிட்டு ரெண்டு ஜாயின் பண்ணும்போது இதுதான் பொசிஷன். இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து இதே பொசிஷனில் இருக்கலாம். எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் இதை பண்ணால் போதும். ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் பண்ணால் போதும். தொடர்ந்து பண்ணணும். ஒன்ஸ் இந்த முத்திரை ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம், திருப்பி ஒரு அஞ்சு, அப்படி கிடையாது. தொடர் பயிற்சி தான் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதே போல் இதை வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் அப்படி தொடர்ந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். விட்டமின் டி கூட பார்த்தீங்கன்னா ஆஸ்மாவுக்கு பெஸ்ட்டு மெடிசன். விட்டமின் டி வந்து நமக்கு அதிகப்படியான சோர்ஸ் வந்து எங்கேருந்து கிடைக்கிது? சன்லைட்டில் தான். இப்போ காலையில் எழுந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளவே ஒரு அஞ்சு நிமிஷம் நேரடியாக சூரியனை பார்க்கறது பெஸ்ட்டு. ஏழு மணிக்கு மேலே பார்க்கக்கூடாது. அதே போல் விட்டமின் டி உணவில் ஆரஞ்சில் அதிகமாக இருக்குது. ஆரஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். ஏன்னா ஆஸ்துமா பேஷண்ட்ஸில் என்ன பிரச்சனை வரும்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைவாக இருக்கும். அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அருகம்புல் சாறு வந்து நம்ம தொடர்ந்து குடிக்கலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணணும். உணவு கட்டுப்பாடும் தேவை, எக்ஸசைஸே தேவை. சித்தாலும் இதுக்கு நல்ல மருந்துகள் இருக்குது. தாளிச்சாதி சூர்ணம், கற்பூராதி தைலம், அது மாதிரி அதுக்கேற்ற பற்பங்கள், செந்தூரம், லேகியங்கள், இது எல்லாமே வந்து சித்தாலே ஆஸ்துமாவுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு நல்ல நல்ல மெடிசன்லாம் இருக்குது. க தகுந்த சித்தா மருத்துவர்களை நீங்கள் சந்தித்து அதுக்கான மருந்துகள் எடுக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். நன்றி, வணக்கம்.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.